அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Kovai DHANAS kitchen and garden vlog channel. நம்ம சிக்கன் வெரைட்டிஸில் நிறைய பார்த்துருப்போம். அதாவது காரைக்குடி சிக்கன், செட்டிநாடு சிக்கன், பள்ளிப்பாளையம் சிக்கன் எல்லாம் பார்த்துருப்போங்க. ஆனால் இன்றைக்கி இவங்க செய்ய போகிறது வந்து ஒரு கவுந்தப்பாடி சிக்கனுங்க. இதுக்கு வந்து நிறைய இன்க்ரீடியண்ட்டே இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டவங்க சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அவங்க செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ 5 கிலோ சிக்கன் வேகிற மாதிரி ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டுங்க. ஒரு 200 கிராம் எண்ணெய் விட்டுட்டாங்க. ஒரு 1/4 கிலோ பெரிய வெங்காயம் நீள வாக்கில் அரிஞ்சு அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு, இப்போ ஒரு 30லேருந்து 35 வரமிளகாய், நீட்ட வரமிளகாய் எடுத்து அதை நல்லா ரெண்டாக வகுந்து விட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டாங்க. அதையெல்லாம் உதுத்து விட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வறுத்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி இப்போ கருவேப்பிலை போடுறாங்க. கருவேப்பிலையும் வறுத்து விட்டுட்டு ஒரு 4 தக்காளி பழம் அரிஞ்சு அதையும் போட்டுக்கிறாங்க. இப்போ போட்டுட்டு நல்லா வதக்கி விடுறாங்க. தக்காளி வந்து ஃபுல்லாக வதங்கணும், கரைஞ்சி போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடுறாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டுருக்காங்க. இப்போ தக்காளி வந்து கரைஞ்சி போயிடும். அதுக்கு பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறாங்க. அது ஒரு 50 கிராம் அளவுக்கு ரெண்டுமே எடுத்துட்டு அரைச்சி இப்போ போட்டு அதையும் நல்லா வதக்குறாங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறாங்க. இதில் பாருங்கள் என்ன இன்க்ரீடியன்ட் இருக்குது, ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட் தான். இப்போ சிக்கன் எடுத்து வச்சுருக்குறாங்க. அதை நல்லா தண்ணியில் போட்டு கழுவி இப்போ தண்ணியிலேருந்து புழிஞ்சி எடுத்து அப்படியே நம்ம அந்த வெங்காயம் வதங்கி இருக்குது இல்லைங்களா, அதுக்குள்ளே போட்டுக்கிறாங்க. இப்போ அதுக்குள்ளே போட்டுட்டு இப்போ பாருங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கிறாங்க. கூட கொஞ்சம் காஷ்மீரி சில்லி தூள் போட்டுக்கிறாங்க. இப்போ போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறாங்க. உப்பும் போட்டுட்டுங்க. இப்போ நல்லா பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு 5 கிலோ சிக்கனுக்கு நல்லா ஒரு கை அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இது தண்ணி விடலைங்களா, அதனால் சீக்கிரம் அடி பிடிச்சிருன்னு சொல்லிட்டு கிளறி விட்டுட்டே இருக்கிறாங்க. இது 5 கிலோ சிக்கன் இல்லைங்களா, நல்லா மேலே இருக்கிற சிக்கன் எல்லாமே வேகணுங்கிறதுக்காக அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அப்படி பாருங்கள், அடி பிடிச்சிருன்னு சொல்லிட்டு அடியிலேருந்து நல்லா போட்டு தேய்ச்சி கலக்கி விட்டுட்ருக்குறாங்க. இப்போ இது வரைக்குமே இவங்க எந்த தூளும் போடலை. அந்த வரமிளகாயும் காஷ்மீரி மிளகாத்தூளும் 2 மஞ்சத்தூள் இது மட்டும் போட்டு தான் நல்லா கலக்கி விட்டுட்ருக்குறாங்க. பாருங்கள், இன்னும் தண்ணி விடலை, இவங்களும் தண்ணி ஊற்றவே இல்லை. இப்போ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் தண்ணி நல்லா விட்டுருங்க. இப்படியே கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரமாக மூடி வச்சுடுவாங்க. பாருங்கள், எடுத்து மூடி எடுத்து பார்த்தா தண்ணி எப்படி விட்டுருச்சு. இப்போ இவங்க தண்ணியே விடலை, ஆனால் அதில் இருக்கிற தண்ணியே வந்து இந்த அளவுக்கு வந்திருக்குதுங்க. ஆனால் அவங்க தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றாமல் அதில் வர்ற தண்ணியிலையே வேக வச்சாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கிறாங்க.
அடுப்பை சிம்மில் வச்சுட்டுங்க மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவாங்க. அப்புறம் எடுத்து நல்லா கிளறி விடுவாங்க. இப்போ பாருங்கள், அந்த எவ்வளோ நீளமாக வரமிளகா போட்டிருந்தாங்க, எல்லாமே தூள் தூளாக பொடிஞ்சு போச்சு பாருங்கள். இது எல்லாம் தான் டேஸ்ட்டு கொடுக்கறதுங்க. ரொம்ப நேரம் இதே மாதிரி வெந்த பின்னாடி இப்போ எடுத்து பார்க்குறாங்க, எந்த அளவுக்கு வெந்திருக்கு, உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்குறாங்க. இப்போ உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த சக்தி மசாலா சிக்கன் பொடி இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 150 கிராம் பேக்கெட் வாங்கிட்டு வந்து அப்படியே தூவி விட்டுடுறாங்க. அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே போடலை. அந்த ஒரு பொடி தாங்க, அதுக்கு முன்னாடி தாளிக்கும் போது போட்ட பவுடர் மட்டும்தான், வேறு ஒன்றுமே இல்லைங்க இதில். என்ன தண்ணியே ஊற்றாமல் இவங்க அந்த சிக்கனில் வர்ற தண்ணி மட்டும்தான் அதுலேயே வேக வச்சுட்டாங்க. அதுவும் அது அப்படியே வெந்து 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 நல்லா சுண்டி போயிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த கலர் அப்படியே சூப்பராக வந்துடுச்சு. அப்பப்போ கொஞ்சம் நேரம் அடுப்பை சிம்மில் வச்சு மூடி மட்டும் வச்சிட்றாங்க. அந்த மூடி வச்சு அந்த ஆவிலேயே அது வேகுதுங்க. நல்லா வெந்து வெந்து தண்ணி சுண்டி போயிடுச்சு. இப்போ மூடி வச்சது திறந்து பார்க்குறாங்க பாருங்கள், எப்படி கலர் சூப்பராக வந்திருக்குது. அவ்வளோதாங்க, இப்போ சிக்கன் வெந்துடுச்சு. இப்போ அது வந்து இப்போ சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இவங்க இதுக்கு பேர் வந்து கவுந்தப்பாடி சிக்கன்னு சொல்கிறாங்க. கடைசியில் இறக்கும்போது கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக அரிஞ்சு மேலே தூவி விட்டுடுறாங்க. தூவி விட்டு அப்படியே லேசாக அந்த சிக்கன் மேலே அப்படியே எல்லாம் பரப்பி விட்டுடுறாங்க. எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி பரப்பி விட்டுட்டு அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு மூடி போட்டு இனி இறக்கி வச்சிட வேண்டியதுதாங்க. இப்போ அடுத்தது பரிமாறுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க சிக்கன். இதுதாங்க கவுந்தப்பாடி சிக்கன். நீங்கள் கவுந்தப்பாடி சிக்கனை பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை செய்ய ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க சாப்பிட்டவங்க. 5 கிலோ சிக்கனே இவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டில் அரை கிலோ முக்கால் கிலோ எடுக்கிறது எவ்வளோ ஈஸியாக பண்ணலான்னு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி செய்ய ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.